இல்லைன்னா சுத்தமாக கேட்காது.
சத்தமாக
கையில கூட வச்சுங்க, பிரச்சனை இல்லை.
இப்படி கூட வச்சுன்னு பேசுங்க.
சரி, கையில் வச்சு
அப்படியே வச்சுங்க.
இருங்க வரேன் தப்புறேன்.
என்னன்னு ஸ்டார்ட் பண்ணோம்.
அண்ணா வணக்கண்ணே.
வணக்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
இது என்ன ஒரு சந்தைண்ணா இது?
மடப்பட்டு சந்தை.
ஓகே, இப்போ நம்மக்கிட்ட என்னென்ன இருக்குது?
நம்மக்கிட்ட கர்ணப்புறா இருக்குது, ரோமர் புறா இருக்குது, அப்புறம் இல்லாத ஃபேன்சி ஐட்டம் இருக்குது.
ஓகேண்ணே, ஃபேன்சி ஐட்டம் இருக்குது. இப்போ இந்த புறா வாங்குறாங்களேண்ணே, அந்த புறா நம்ம எப்படி பார்த்து வாங்கணும்?
ஆ,
அது எவ்வளோ ரேட்டுக்கு தருவீங்க?
ஒவ்வொரு புறாவுக்கும் ஒவ்வொரு ரேட் ஜி. மினிமம் 600 ரூவாயில் ஆரம்பித்து 1500 ரூவா வரைக்கும் இருக்குது நம்மக்கிட்ட ஜோடி.
600 ஆரம்பிச்சு.
1500 ரூவா வரைக்கும் இருக்குது.
சரி, 600 புறானா எதுண்ணே?
600 ரூவானா செமி அடல்ட்டு சிக்கு அந்த மாதிரி கொடுப்போம். 1500 ரூவானா ப்ரீடிங் பேர் கொடுப்போம்.
எப்படி நம்ம ஜோடியாக தருவீங்களா இல்லை?
ஜோடியாக தான்.
ஓகே, அதை வாங்கிட்டு போயிட்டு நம்ம எப்படி பராமரிக்கணும், எந்த மாதிரி கூண்டில் வைக்கணும்?
இது பராமரிப்பு ரொம்ப கம்மி ஜி. ஒரு மாதம் வரைக்கும் டேப் போட்டு வச்சிருக்க வேண்டியதான். ஒரு மாதத்துக்கு அப்புறம் அவுத்து விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதே நின்றுடும். ரெண்டே ரெண்டு ஆப்பிள் பொட்டி இருந்தால் போதும். ஆப்பிள் பொட்டியோட விலை 20 ரூபா தான். ஒரு 2 ஆப்பிள் பொட்டி 40 ரூபா செலவு பண்ணிங்கனாலே போதும்.
ம்,
பராமரிப்புன்னு அதிகமாக கிடையாது. வெளி மேய்ச்சல் போய் தீனி எடுத்துகிட்டு வந்துடும்.
அப்படியா? இப்போ அந்த புறா வளர்க்குறப்ப நம்ம எப்படி அதை கரெக்டாக வளர்க்கணும்? இப்போ ஒரு சிலர்லாம் புறா வாங்கி போய் வளர்ப்பாங்க, ஒரு மாதத்துக்கு அப்புறம் பறந்து போய்டுன்றாங்க. அந்த மாதிரி பறந்து போயிடுமாண்ணே?
ஆல்ரெடி புறா ஃபஸ்ட் டைம் வளர்க்கும் போது அந்த மாதிரி போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நிறையா புறா வச்சுருந்தாங்கன்னா போகாது.
போகாதுங்களா? ஆ,
ஏன்னா பக்கத்தில் வேறு யாராவது புறா வச்சுருந்தாங்கன்னா அவங்களோட போய் அடைஞ்சிரும். அந்த இடம் புறாவுக்கு வந்து பாதுகாப்பானதாக இருக்கிறதா ஃபீல் பண்ணுச்சுன்னா அந்த இடத்த விட்டு போகாது.
ம்,
சும்மா சின்ன பசங்களையோ இல்லை வேறு ஏதோ பூனையோ நாயோ போய் மிரட்டிகிட்டே இருந்ததுன்னா புறா அந்த இடத்த விட்டு போயிடும்.
போயிடும். சரிண்ணே சரிண்ணே. வேறு என்னென்ன இருக்குது நம்மக்கிட்ட?
அதான் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா கர்ணை, இது ரோமரு, அதை விட்டால் ஃபேன்சி ஐட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஃபேன்சி ஐட்டம்லாம் இருக்குது.
லவ் பேர்ட்ஸ் இருக்குது.
இந்த ஃபேன்சி ஐட்டம்னா என்னென்ன இது?
ஃபேன்சி ஐட்டம்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயில் பூரா, சிராஜு, முஸ்கி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதான் உங்களுக்கு ஆஸ்திரேலியனு, பியூட்டி ஹோமரு, எல்லா வெரைட்டியும் எடுத்து தருவோம்.
ஆ, அதெல்லாம் விலை எவ்வளோண்ணே வரும்?
ஒவ்வொரு பேர் ஒவ்வொன்றும் வரும் ஜி. அதெல்லாம் மினிமம் 1000 ரூபாயில் ஆரம்பித்து
அதிகபட்சம் எவ்வளோண்ணே?
அதிகபட்சம் நம்மகிட்ட கொடுக்குறது 2000 2500 ரூபா வரைக்கும் கொடுக்கும்.
அந்த மாரிலாம் இருக்குது. ஆனால் பராமரிப்பு எல்லாமே ஒரே மாதிரி தான் பராமரி.
ஒரே மாதிரி பராமரிப்பு தான்.
ஓகே, இது என்னண்ணா இது?
இது வந்து African love birds.
African love birds. இது விலை எவ்வளோண்ணா இது?
இது வந்து ஒரு பேர் 1500 ரூபா.
1500. இது ஒரு செட்டு.
இது இப்போ நம்ம கொடுக்குறது வந்து மூணுமே சேர்த்து 1500 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம்.
ஆ
வெளியில் கடையில் எடுத்திங்கன்னா ஒரு பேர் 2000 ரூபா கிடைக்கும்.
ஆ,
சந்தைன்றதுனால உங்களுக்கு 1500 ரூபாயிலேருந்து 1300 ரூபாய்க்குள்ளே கொடுப்போம்.
சரி சரி. எனக்கு ஒரு டவுட், இப்போ நான் புறா வாங்கிட்டு போகிறேண்ணே, ஜோடி புறானா ஒரு ஆண் புறா ஒரு பெண் புறா கொடுப்பீங்களா?
ஆமாம், கட்டாயம் ஒரு ஆண் புறா ஒரு பெண்.
சரி, இப்போ சப்போஸ் அது முட்டை நாமளே கூட அதை குஞ்சு பறிக்க
நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம் ஜி. ஒரு ஆண் ஒரு பெண்ணு வாங்கி போய் விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவாக ப்ரீட் ஆகி முட்டை வச்சு 2 முட்டை வைக்கும். கரெக்டாக 18 19 நாளில் குஞ்சு பொரிச்சு 2 குட்டியும் இந்த அழகாக காப்பாற்றி கொண்டு வந்துடும்.
அப்படி கூட நம்ம வந்து புறா வந்து உற்பத்தி பண்ணிக்கலாம்.
ஆமாம், அதுக்கு ஒரு பாதுகாப்பான சூழலை மட்டும் நீங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தீங்கன்னா போதுமானது. நல்ல தீனியும் நல்ல பாதுகாப்பான சூழலும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தீங்கன்னா
இப்போ என்கிட்ட நிறைய புறா இருக்குண்ணா, உங்ககிட்ட விற்கிறேன்னா கூட விற்றுக்கலாமா?
இப்போ மோஸ்ட்லி வெளியில் எடுத்து நாங்கள் பண்ணுறது இல்லை ஜி. ஒரு வேளை அப்படி ஏதாவது பண்ண முடியாத இருக்காங்கன்னா நீங்கள் உங்கள் கான்டாக்ட் நம்பர் வாங்கி யார் தேவைப்படுதோ அவங்ககிட்ட டேரெக்டாக லிங்க் பண்ணி கொடுப்போம். இல்லைனா யாராவது எடுத்து கொடுக்க சொன்னாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பக்கத்து லொக்கேஷனாக நேராக வந்து பார்த்து நாங்களே எடுத்துக்குவோம்.
Okay okay. இப்போ யாருக்காவது புறா தேவைப்படுது, இப்போ எனக்கே வந்து ஒரு 10 புறா தேவைப்படுது, 5 புறா தேவைப்படுதுன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமாண்ணே?
தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம்.
உங்கள் நம்பர் சொல்லுங்கண்ணே.
9688958878.
உங்கள் சொந்த ஊருண்ணே?
பிடாகம்.
பிடாகம், Villupuram மாவட்டம்.
ஆமாம், Villupuram.
ஓகேண்ணே, நன்றிண்ணே. சும்மா கணித.